செய்தி தொடர்பாளர் வேற என்ன பொறுப்புல இருக்கு? அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளர் அன்பு சகோதரர் வெற்றி பாண்டி அவர்களின் புதுமனை புகுவிழா நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக நாங்கள்லாம் வந்திருக்கோம். நீங்க தான் வேற எதுவும் கேட்கணும். எப்ப அந்த சவுண்டு கொஞ்சம் நிறுத்தணும்.
விஜய் அவர்களை த்ரிஷா, நடிகை த்ரிஷாவையும் குறித்து Nainar Nagendran வந்து விமர்சிச்சது வந்து பல எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து அதுக்கு விமர்சனம் வச்சுட்டு வராங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன சொன்னாரு? நான் உண்மையாக கவனிக்கல. என்ன சொன்னாரு?
அது வந்து த்ரிஷா வீட்டை விட்டு வரணுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டாரு. அதை வந்து எல்லாருமே வந்து திமுக உட்பட எல்லாருமே
பொதுவா தனிப்பட்ட விமர்சனங்களை யாருமே தவிர்க்கணும். நண்பர் Nainar Nagendran பொதுவா அது மாதிரி பேசக்கூடியவர் இல்ல. உண்மையா நான் பார்க்கல. நீங்க நான் நைட் ரொம்ப லேட்டா வந்து சேர்ந்தேன். எழுந்துட்ட உடனே இங்க கிளம்பி வந்துட்டேன். நான் மூணு மணிக்கு தான் வந்து சேர்ந்தேன். பொதுவா அது மாதிரி பேசக்கூடியவர் அல்ல, என்னன்னு தெரியல. அது மாதிரி யாருமே இது போன்ற தனிப்பட்ட விமர்சனங்களை தவிர்ப்பதுதான் ஆரோக்கியமான அரசியலாக இருக்க முடியும்.
மகளிர் உரிமை தொகை ஐயாயிரம் அறிவிச்சிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
ஐயாயிரம் இல்ல ஐம்பதாயிரம் அறிவிச்சாலும் உறுதியாக இந்த முறை திமுக ஆட்சி முடிவுக்கு வந்துடும். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா மக்களை ஏமாற்றுகிற விதமாக நான்கரை கிட்டத்தட்ட ஆட்சி முடிகிற தருவாய் வந்துட்டு விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், அனைத்து தரப்பு அரசு தொழிலாளர்கள், இன்னும் சொல்ல போனா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தருகிறோம் சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய கூலிப்படைகள் தான் தமிழ்நாட்டில் உருவாகின்ற அளவிற்கு போதை மருந்து கலாச்சாரம், கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள்லாம் பள்ளிக்கூடங்கள்லேயே கிடைக்கின்ற அளவுக்கு இந்த ஆட்சி சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா காவலர்களுக்கு அங்க போய் சொல்ல சொல்லுங்க, யாராவது யார போய் சொல்ல.
இந்த ஆட்சியில யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. சிறு குழந்தைகள் முதல் பெண் குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்த மூதாட்டிகள் வரை இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள். இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இந்த ஆட்சி போயிட்டு இருக்கு. எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் என்கிறது தான் போயிட்டு இருக்கு. மக்களை ஓட்டுக்கு பணம் கொடுத்து வாங்கி விடலாம் என்று இந்த திமுக ஆட்சி நினைக்கிறது. அது முடியாது. அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓரணியில் இணைந்துட்டோங்கிற பயம் அவர்கள் அறிவிப்புகள்ல இருந்து தெரியுது. அவர்கள் ஐயாயிரம் இல்ல ஐம்பதாயிரம் அறிவித்தாலும் மாதம் ஒரு லட்சம் அறிவித்தாலும் இந்த ஆட்சிக்கு யாரும் வாக்களிக்க போவதில்லை. இன்னும் சொல்ல போனா நான் வருகிற போது கேள்விப்பட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி மக்களுக்கு நலத்திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி கூட பதினோராயிரம் கோடிக்கு மேல இந்த மகளிருக்கு கொடுக்கணும், குடும்ப தலைவர்களுக்கு கொடுக்கணும் அவசர கதியில இந்த அறிவிப்புகள் நடந்திருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும், பழங்குடி மக்கள், ஆதி திராவிட மக்கள் அந்த பகுதியில் அடிப்படை வசதிகள், சாலைகள், வீடுகள், கழிவு நீர் வாய்க்கால்கள், மின்சார வசதி என அடிப்படை வசதிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி கூட இப்படி தேர்தல் பயத்துல, தோல்வி பயத்துல இன்றைக்கு மகளிருக்கு கொடுப்பதற்காக திசை திருப்பப்பட்டிருப்பது, மடை மாற்றப்பட்டிருப்பது உண்மையாகவே கண்டிக்கத்தக்கது. இது ஒன்னும் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் குடும்பத்தை நிதி கிடையாது. அரசு நிதி எடுத்து கடை தக எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கிற மாதிரி செய்திருக்கிறார்கள். உறுதியாக இது பயத்தினால் செய்தது, தேர்தல் தோல்வி பயத்தினால் செய்தது.
ஆனா இந்த மாதிரி அறிவிப்பு செஞ்சதுனால வந்து அமைச்சர் அக்பர் என்ன சொன்னாருன்னா, இபிஎஸ் வாயை வந்து அடைச்சிட்டாரு முதல்.
ரொம்ப யாராவது கொஞ்சம் போங்களேன், எப்பா நீங்க தான் போங்களேன் கேமரா. முருகன் முருகனுங்க, நீ உட்காருங்க முருகன்.
என்ன ஒரே முழக்கமா இருக்கு? கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் நிறுத்த வேண்டியது.
புதிய கூட்டணியில புதிய கட்சிகள் வந்து இணைய வாய்ப்பு இருக்கா? இப்ப மோடி வர போறாரு, மோடி ஒன்னாம் தேதி வராரு, அதுபடி புதிய கட்சிகள் எதுவும் இணைய வாய்ப்பு இருக்கா சார்?
உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு பலமாக ஒன்றிணைந்திருக்கிறது. மேலும் புதிய கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம்.
தேமுதிக தேமுதிக இணைய வாய்ப்பு இருக்கா? பேச்சுவார்த்தை இன்னும் முடியவில்லை.
புதிய கட்சிகள் வர வாய்ப்பு இருப்பதாகத்தான் நாங்கள். ஓபிஎஸ் தான் முடிவெடுக்கணும். ஏன்னா அம்மாவுடைய ஆட்சி அமைவதற்கு அம்மா வழி வந்தவர்கள் என்று சொல்பவர்கள் அம்மாவுடைய ஆட்சி அமைய வேண்டும், அம்மாவுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்று சொன்னவர்கள் யாராக இருந்தாலும் இந்த முறை அம்மாவின் ஆட்சி அமைவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே தமிழ்நாட்டில் அமைந்திருக்கிற எங்களது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிப்பார்கள். அப்படி இல்லை என்றால் அவர்களுடைய முகத்திரை கிழிந்துவிடும், யாராக இருந்தாலும்.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து நான் வரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க சார், வரேன்.
கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக அம்மாவின் கட்சியெல்லாம் ஒன்றிணைப்போம், அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், அம்மாவின் ஆட்சி அமைக்க பாடுபடுவோம் என்று யாரெல்லாம் சொன்னார்களோ பிரிந்து கிடந்த அம்மாவின் தொண்டர்கள் இன்றைக்கு ஓரணியில் திரண்டிருக்கோம். இன்னும் ஒரு சில பேர் வெளியில் இருப்பவர்கள் தங்களுக்கு என்ன பலன் என்பதை பார்க்காமல் அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும் என்று அவர்கள் கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக சொல்லி வருவது உண்மை என்றால் அதற்கு அவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களை புறந்தள்ளி விடுவார்கள். அம்மாவின் தொண்டர்கள் அவர்களை அடையாளம் கண்டு ஒதுக்கி விடுவார்கள்.
சார், மதுரை வண்டியூர் தீர்த்தக்காடு பகுதியில மோர் தென் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸா வந்து கரண்ட் கிடையாது. அண்ட் அவங்களுக்கு பேசிக் நீட்ஸ் எதுவுமே இப்போ வரைக்கும் இல்லை. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தாழ்த்தப்பட்டவங்கன்றதுனால இப்போ வரைக்கும் எந்த அரசுமே எங்களுக்கு ஒதுக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அண்ட் ஒன் மோர் திங் வந்து ஒத்தக்கடையில வந்து பட்டா வழங்குனாங்க சார் இலவசமா. அந்த பட்டாவுமே அங்க இருக்கிற பகுதி மக்களுக்கு வழங்கப்பட்டதுமே செல்லாதுன்னு சொல்லி.
ஆமா, ஏற்கனவே நான் அந்த இது வந்துச்சு. இது போன்ற குறைகள் எல்லாம் நிவர்த்தி செய்து வேண்டும் உறுதியாக எங்கள் என்டிஏ கூட்டணி ஆட்சியில. இப்பொழுதுதான் நான் சொன்னேன், நீங்க தான் கரெக்டா சொன்னீங்க, அங்க நாங்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் என்பதால் எங்களுக்கு அடிப்படை வசதி கூட செய்து தரப்படக்கூடவில்லை என்று.
அந்த ஆதி திராவிட மக்களுக்காகவும் பழங்குடி மக்களுக்காகவும் ஒதுக்கப்பட்ட நிதி பதினோராயிரம் கோடி இன்றைக்கு மடை மாற்றம் செய்யப்பட்டிருப்பது கண்டனத்துக்கு உரியது என்பது உங்கள் கேள்வியிலிருந்தே தெரியுது. உறுதியாக என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைந்த பொழுது இது போன்ற குறைகள் தமிழ்நாடு முழுவதும் இருப்பது உறுதியாக சரி செய்யப்படும்.
அண்மையில
விஜய் வந்து நேற்று இந்த சேலத்துல பேசின கூட்டத்துல பேசும்போது நம்ம நமக்கு வந்து ஒரு சூழ்ச்சி பண்றாங்க எனக்கு எனக்கு எதிராக அப்படின்னு சொல்றாரு. நான் வந்து விக்கிரவாண்டி கூட்டத்துல ஒரு வெடிகுண்டு வச்சேன், கூட்டணி ஆட்சின்ற வெடிகுண்டு வச்சேன், அந்த வெடிகுண்டு எல்லா கட்சியிலும் வெடிக்குது அப்படின்றாரு.
கூட்டணி.
இல்ல இல்ல ஒவ்வொருத்தரும் ஒன்னு சொல்லலாம். இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி அமையணும், ஆட்சி அமையணுங்கிறது தான் எங்க எல்லாருடைய ஒத்த கருத்து. ஆனா திமுக கூட்டணியில தான் காங்கிரஸ் கடந்த நான்கைந்து மாதங்களாக அந்த கூட்டணியில் இருப்பார்களா இல்லையா என்று தெரிகின்ற அளவிற்கு ஒரு நிலவரம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. இதை ஊடகத்துறையைச் சேர்ந்த நண்பர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்றிணைந்த பொழுது பல டிபேட்டுகளை நடத்துகிறார்கள். ஆனா உண்மையிலேயே இன்றைக்கு அந்த கூட்டணியில் இருக்க போகிறார்களா இல்லையா என்று தெரிகின்ற என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்ற அளவிற்கு இன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவிற்கும் நடக்கின்ற அந்த பணிப்போர், அதை பற்றி யாரும் டிபேட் நடக்கிறதா தெரியல. நாங்கள் ஒன்றிணைந்தால் அன்றைக்கு அப்படி பேசினார்களே இப்படி பேசினீர்களேங்கிறாங்க. எல்லாத்தையும் நாங்கள் எல்லாம் ஒரு அம்மாவின் வளர்த்த பிள்ளைகள். எங்கள் மனஸ்தாபனங்கள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும், அம்மாவின் கொள்கைகள் தொடர்ந்து வரும் நூற்றாண்டுகளுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சி அமைந்தால்தான் மக்களாட்சி அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறோம். ஆனால் திமுக கூட்டணியில உள்ள இது போன்ற இடர்பாடுகளை பற்றி எந்த ஊடகங்களும் பேசுவதில்லை. அதுதான் எங்களுக்கெல்லாம் வருத்தம் அளிக்கிறது.
அண்மையில திரு சசிகலா அவர்கள் வந்து நான் இங்க ஒருத்தர் இருக்கிறதே மறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. அவங்க யார் இப்ப தேடிட்டு இருக்கா அப்படின்னு அமைச்சர் ராஜகண்ணப்பன் சொன்னாங்க.
அதை பத்தி அவங்க தான் பதில் சொல்லணும், எனக்கு அதை பத்தி தெரியாது.
விமர்சனங்களை.
பாகப்பிரிவினைலாம் உள்ள ஒண்ணு அப்படிலாம் வார்த்தை கிடையாது. பாகப்பிரிவினைக்கு தொகுதி பங்கீடுக்கும் நீங்க தவறா புரிஞ்சுக்கிறீங்க. சுமூகமான முறையில எல்லா கட்சிகளுக்கும் தொகுதி பங்கீடு, குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கௌரவமான விதத்தில் தொகுதிகளை பெற்று குக்கர் சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுவோம். அதுபோல எங்க கூட்டணியில எந்த வித குழப்பமும் வராது. இந்த முறை இந்த திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே குறிக்கோள். தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த மக்கள் விரோத ஊழல் திமுக ஆட்சியை ஒரு குடும்பத்தின் பிடியிலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு போதை அரக்கன், அதுபோல கஞ்சா போதையிலிருந்து தமிழ்நாட்டை விடுவிப்பதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறோம். உறுதியாக வெற்றி பெறுவோம்.
AMMK AMMK அதிகாரத்துல பங்கு கேக்குதா சார்?
இல்ல, நாங்க ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம், அதிகாரத்துல வந்து பங்கு கேட்பது என்பது எங்களது கண்டிஷன்லாம் கிடையாது. எங்களை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் அமைச்சராக வேண்டும் என்பது எனது விருப்பம் தான் சொன்னேன், எனது ஆசை தான் சொன்னேனே தவிர நோ கண்டிஷன். இந்த முறையில சபரீசன் இல்ல, அந்த மாரீசனே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
சார், தமிழக
பண நியாயத்தால் தமிழ்நாட்டிலே இந்த முறை அவர்கள் வெற்றி பெற முடியாது.
சார் தமிழகத்துல கூட்டணி ஆட்சி அமைக்கலாம் முடியுமா சார்? அந்த வாய்ப்பு இருக்கா?
தமிழ்நாட்டில் இதுவரை மக்கள் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு தந்ததில்லை. இந்த தேர்தலில் என்ன நடக்கிறது பார்ப்போம். இது ஆஃப் பண்ணுங்க. ஒரு செய்தி தொடர்பாளர் வேற என்ன பொறுப்புல இருக்கு? அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளர் அன்பு சகோதரர் வெற்றி பாண்டி அவர்களின் புதுமனை புகுவிழா நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக நாங்கள்லாம் வந்திருக்கோம். நீங்க தான் வேற எதுவும் கேட்கணும். எப்ப அந்த சவுண்டை கொஞ்சம் நிறுத்தணும்.
சார், இப்ப வந்து விஜய் அவர்களையும் த்ரிஷா, நடிகை த்ரிஷாவையும் சேர்த்து Nainar Nagendran வந்து விமர்சிச்சது வந்து பல எதிர்கட்சி தலைவர்கள் வந்து அதுக்கு விமர்சனம் வச்சுட்டு வராங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
என்ன சொன்னாரு? நான் உண்மையாக கவனிக்கல. என்ன சொன்னாரு?
அது வந்து த்ரிஷா வீட்டை விட்டு வரணுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டாரு. அதை வந்து எல்லாருமே வந்து திமுக உட்பட எல்லாருமே.
முதல்ல ஒரு வீட்டை விட்டு வெளில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை
பொதுவா தனிப்பட்ட விமர்சனங்களை யாருமே தவிர்க்கணும். நண்பர் Nainar Nagendran பொதுவா அது மாதிரி பேசக்கூடியவர் இல்ல. உண்மையா நான் பார்க்கல. நீங்க நான் நைட் ரொம்ப லேட்டா வந்து சேர்ந்தேன். எழுந்த உடனே இங்க கிளம்பி வந்துட்டேன். நான் மூணு மணிக்கு தான் வந்து சேர்ந்தேன். பொதுவா அது மாதிரி பேசக்கூடியவரெல்லாம் என்னன்னு தெரியல. அது மாதிரி யாருமே இது போன்ற தனிப்பட்ட விமர்சனங்களை தவிர்ப்பதுதான் ஆரோக்கியமான அரசியலாக இருக்க முடியும்.
மகளிர் உரிமை தொகை ஐயாயிரம் அறிவிச்சிருக்காங்க, அதை எப்படி பாருங்க?
ஐயாயிரம் இல்ல ஐம்பதாயிரம் அறிவிச்சாலும் உறுதியாக இந்த முறை திமுக ஆட்சி முடிவுக்கு வந்துடும். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா மக்களை ஏமாற்றுகிற விதமாக நான்கரை கிட்டத்தட்ட ஆட்சி முடிகிற தருவாய் வந்துட்டு, விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், அனைத்து தரப்பு அரசு தொழிலாளர்கள், இன்னும் சொல்ல போனா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தருகிறோம் சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய கூலிப்படைகள் தான் தமிழ்நாட்டில் உருவாகின்ற அளவிற்கு போதை மருந்து கலாச்சாரம், கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள்லாம் பள்ளிக்கூடங்கள்லேயே கிடைக்கின்ற அளவுக்கு இந்த ஆட்சி சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா காவலர்களுக்கு அங்க போய் சொல்ல சொல்லுங்க, யாராவது யார போய் சொல்ல.
ஜெயபாண்டி சொல்லிட்டு வாங்க. கஜேந்திரன் யாரோ ரெண்டு பேரும் சொல்லிட்டு.
இந்த ஆட்சியில யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. சிறு குழந்தைகள் முதல் பெண் குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்த மூதாட்டிகள் வரை இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள். இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இந்த ஆட்சி போயிட்டு இருக்கு. எங்கு மூலம் எங்கு ஊழல் என்கிறது தான் போயிட்டு இருக்கு. மக்களை ஓட்டுக்கு பணம் கொடுத்து வாங்கி விடலாம் என்று இந்த திமுக ஆட்சி நினைக்கிறது. அது முடியாது. அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓரணியில் இணைந்துட்டோங்கிற பயம் அவர்கள் அறிவிப்புகள்ல இருந்து தெரியுது. அவர்கள் ஐயாயிரம் இல்ல ஐம்பதாயிரம் அறிவித்தாலும் மாதம் ஒரு லட்சம் அறிவித்தாலும் இந்த ஆட்சிக்கு யாரும் வாக்களிக்க போவதில்லை. இன்னும் சொல்ல போனா நான் வருகிற போது கேள்விப்பட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி மக்களுக்கு நலத்திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி கூட பதினோராயிரம் கோடிக்கு மேல இந்த மகளிருக்கு கொடுக்கணும், குடும்ப தலைவர்களுக்கு கொடுக்கணும் அவசர கதியில இந்த அறிவிப்புகள் நடந்திருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும், பழங்குடி மக்கள், ஆதி திராவிட மக்கள் அந்த பகுதியில் அடிப்படை வசதிகள், சாலைகள், வீடுகள், கழிவு நீர் வாய்க்கால்கள், மின்சார வசதி என அடிப்படை வசதிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி கூட இப்படி தேர்தல் பயத்துல, தோல்வி பயத்துல இன்றைக்கு மகளிருக்கு கொடுப்பதற்காக திசை திருப்பப்பட்டிருப்பது, மடை மாற்றப்பட்டிருப்பது உண்மையாகவே கண்டிக்கத்தக்கது. இது ஒன்னும் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் குடும்பத்தை நிதி கிடையாது. அரசு நிதி எடுத்து கடை தக்க எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கிற மாதிரி செய்திருக்கிறார்கள். உறுதியாக இது பயத்தினால் செய்தது, தேர்தல் தோல்வி பயத்தினால் செய்தது.
ஆனா இந்த மாதிரி அறிவிப்பு செஞ்சதுனால வந்து அமைச்சர் அக்பர் என்ன சொன்னாருன்னா, இபிஎஸ் வாயை வந்து அடைச்சிட்டாரு முதல்.
இப்ப யாராவது கொஞ்சம் போங்களேன், எப்பா நீங்க தான் போங்களேன் கேமரா. முருகன் முருகனுங்க, நீங்க உட்காருங்க முருகன். என்ன ஒரே முழக்கமா இருக்கு? கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் நிறுத்த வேண்டியது.
புதிய கூ- கூட்டணியில புதிய கட்சிகள் வந்து இணைய வாய்ப்பு இருக்கா? இப்ப மோடி வர போறாரு, மோடி ஒன்னாம் தேதி வராரு, அதுபடி புதிய கட்சிகள் எதுவும் இணைய வாய்ப்பு இருக்கா சார்?
உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு பலமாக ஒன்றிணைந்திருக்கிறது. மேலும் புதிய கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம்.
தேமுதிக தேமுதிக இணைய வாய்ப்பு இருக்கா? பேச்சுவார்த்தை இன்னும் முடியவில்லை.
புதிய கட்சிகள் வர வாய்ப்பு இருப்பதாகத்தான் நாங்கள். ஓபிஎஸ் தான் முடிவெடுக்கணும். ஏன்னா அம்மாவுடைய ஆட்சி அமைவதற்கு அம்மா வழி வந்தவர்கள் என்று சொல்பவர்கள் அம்மாவுடைய ஆட்சி அமைய வேண்டும், அம்மாவுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்று சொன்னவர்கள் யாராக இருந்தாலும் இந்த முறை அம்மாவின் ஆட்சி அமைவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே தமிழ்நாட்டில் அமைந்திருக்கிற எங்களது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிப்பார்கள். அப்படி இல்லை என்றால் அவர்களுடைய முகத்திரை கிழிந்துவிடும், யாராக இருந்தாலும்.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து நான் வரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க சார், வரேன்.
கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக அம்மாவின் கட்சியெல்லாம் ஒன்றிணைப்போம், அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், அம்மாவின் ஆட்சி அமைக்க பாடுபடுவோம் என்று யாரெல்லாம் சொன்னார்களோ பிரிந்து கிடந்த அம்மாவின் தொண்டர்கள் இன்றைக்கு ஓரணியில் திரண்டிருக்கோம். இன்னும் ஒரு சில பேர் வெளியில் இருப்பவர்கள் தங்களுக்கு என்ன பலன் என்பதை பார்க்காமல் அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும் என்று அவர்கள் கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக சொல்லி வருவது உண்மை என்றால் அதற்கு அவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களை புறந்தள்ளி விடுவார்கள். அம்மாவின் தொண்டர்கள் அவர்களை அடையாளம் கண்டு ஒதுக்கி விடுவார்கள்.
சார், மதுரை வண்டியூர் தீர்த்தக்காடு பகுதியில மோர் தென் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸா வந்து கரண்ட் கிடையாது. அண்ட் அவங்களுக்கு பேசிக் நீட்ஸ் எதுவுமே இப்போ வரைக்கும் இல்லை. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தாழ்த்தப்பட்டவங்கன்றதுனால இப்போ வரைக்கும் எந்த அரசுமே எங்களுக்கு ஒதுக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அண்ட் ஒன் மோர் திங் வந்து ஒத்தக்கடையில வந்து பட்டா வழங்கினாங்க சார் இலவசமா. அந்த பட்டாவுமே அங்க அங்க இருக்கிற பகுதி மக்களுக்கு வழங்கப்பட்டதுமே செல்லாதுன்னு சொல்லி
ஆமா, ஏற்கனவே நான் அந்த இது வந்துச்சு. இது போன்ற குறைகள் எல்லாம் நிவர்த்தி செய்து வேண்டும் உறுதியாக எங்கள் என்டிஏ கூட்டணி ஆட்சியில. இப்பொழுதுதான் நான் சொன்னேன், நீங்க தான் கரெக்டா சொன்னீங்க, அங்க நாங்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் என்பதால் எங்களுக்கு அடிப்படை வசதி கூட செய்து தரப்படக்கூடவில்லை என்று. அந்த ஆதி திராவிட மக்களுக்காகவும் பழங்குடி மக்களுக்காகவும் ஒதுக்கப்பட்ட நிதி பதினோராயிரம் கோடி இன்றைக்கு மடை மாற்றம் செய்யப்பட்டிருப்பது கண்டனத்துக்கு உரியது என்பதை உங்கள் கேள்வியிலிருந்து தெரியுது. உறுதியாக என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைந்த பொழுது இது போன்ற குறைகள் தமிழ்நாடு முழுவதும் இருப்பது உறுதியாக சரி செய்யப்படும்.
சார், விஜய் வந்து நேற்று இந்த சேலத்துல பேசின கூட்டத்துல பேசும்போது நம்ம நமக்கு வந்து ஒரு சூழ்ச்சி பண்றாங்க எனக்கு எனக்கு எதிராக அப்படின்னு சொல்றாரு. நான் வந்து விக்கிரவாண்டி கூட்டத்துல ஒரு வெடிகுண்டு வச்சேன், கூட்டணி ஆட்சின்ற வெடிகுண்டு வச்சேன், அந்த வெடிகுண்டு எல்லா கட்சியிலும் வெடிக்குது அப்படின்றாரு.
கூட்டணி
இல்ல இல்ல ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்லலாம். இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி அமையணும், ஆட்சி அமையணுங்கிறது தான் எங்க எல்லாருடைய ஒத்த கருத்து. ஆனா திமுக கூட்டணியில தான் காங்கிரஸ் கடந்த நான்கைந்து மாதங்களாக அந்த கூட்டணியில் இருப்பார்களா இல்லையா என்று தெரிகின்ற அளவிற்கு ஒரு நிலவரம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. இதை ஊடகத்துறையைச் சேர்ந்த நண்பர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்றிணைந்த பொழுது பல டிபேட்டுகளை நடத்துகிறார்கள். ஆனா உண்மையிலேயே இன்றைக்கு அந்த கூட்டணியில் இருக்க போகிறார்களா இல்லையா என்று தெரிகின்ற என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்ற அளவிற்கு இன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவிற்கும் நடக்கின்ற அந்த பனிப்போர், அதை பற்றி யாரும் டிபேட் நடக்கிறதா தெரியல. நாங்கள் ஒன்றிணைந்தால் அன்றைக்கு அப்படி பேசினார்களே இப்படி பேசினீர்களேங்கிறாங்க. எல்லாத்தையும் நாங்கள் எல்லாம் ஒரு அம்மாவின் வளர்த்த பிள்ளைகள். எங்கள் மனஸ்தாபனங்கள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும், அம்மாவின் கொள்கைகள் தொடர்ந்து வரும் நூற்றாண்டுகளுக்கும் கொண்டு செல்லப்பட வேண்டும், தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சி அமைந்தால்தான் மக்களாட்சி அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறோம். ஆனால் திமுக கூட்டணியில உள்ள இது போன்ற இடர்பாடுகளை பற்றி எந்த ஊடகங்களும் பேசுவதில்லை. அதுதான் எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது.
அண்மையில திரு சசிகலா அவர்கள் வந்து நான் இங்க ஒருத்தர் இருக்கிறதே மறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. அவங்க யார் இப்ப தேடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அமைச்சர் ராஜகண்ணப்பன் சொன்னார்.
அதை பத்தி அவங்க தான் பதில் சொல்லணும், எனக்கு அதை பத்தி தெரியல.
விமர்சனங்கள்.
பாகப்பிரிவினைலாம் உள்ள ஒண்ணு அப்படிலாம் வார்த்தை கிடையாது. பாகப்பிரிவினைக்கு தொகுதி பங்கீடுக்கும் நீங்க தவறா புரிஞ்சுக்கிறீங்க. சுமூகமான முறையில எல்லா கட்சிகளுக்கும் தொகுதி பங்கீடு, குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கௌரவமான விதத்தில் தொகுதிகளை பெற்று குக்கர் சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுவோம். அதுபோல எங்க கூட்டணியில எந்த வித குழப்பமும் வராது. இந்த முறை இந்த திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே குறிக்கோள். தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த மக்கள் விரோத ஊழல் திமுக ஆட்சியை ஒரு குடும்பத்தின் பிடியிலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு போதை அரக்கன், அதுபோல கஞ்சா போதையிலிருந்து தமிழ்நாட்டை விடுவிப்பதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறோம். உறுதியாக வெற்றி பெறுவோம்.
AMMK அதிகாரத்துல பங்கு கேட்குதா சார்?
இல்ல, நாங்க ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம், அதிகாரத்துல வந்து பங்கு கேட்பது என்பது எங்களது கண்டிஷன்லாம் கிடையாது. எங்களை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் அமைச்சராக வேண்டும் என்பது எனது விருப்பம் தான் சொன்னேன், எனது ஆசை தான் சொன்னேனே தவிர நோ கண்டிஷன்.
சார் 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 அதிமுகவோட நட்சத்திர வேட்பாளர்கள் முன்னாள் அமைச்சர்கள் நிற்கக்கூடிய தொகுதியில தான் முதல்வரோட மருமகன் சபரீசன் வந்து களம் கண்டுட்டு இருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த முறையில சபரீசன் இல்ல, அந்த மாரிசனே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
சார், தமிழக
பண நியாயத்தால் தமிழ்நாட்டிலே இந்த முறை அவர்கள் வெற்றி பெற முடியாது.
சார், தமிழகத்துல கூட்டணி ஆட்சி அமைக்கலாம் முடியுமா வாய்ப்பு இருக்கா?
தமிழ்நாட்டுல இதுவரை மக்கள் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு தந்ததில்லை. இந்த தேர்தலில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரி.